Hi friends, welcome to our channel. அதாவது நிஃப்டியோட அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு இம்பார்ட்டன்ட் விஷயம் பார்த்துடலாம். நம்பர் ஒன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எஃப்ஐஐ வந்து இன்றைக்குமே வந்து செல்லிங் தான் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐ வந்து விடை விடாத செல்லிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஐ வந்து பை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ எப்போ வரைக்கும் நம்ம பை பண்ணுறாங்களோ டிஐ கொஞ்சம் மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி போகுது. பட் இது வந்து என்னன்னா இப்போ டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்க்கு கீழே இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து செல்லிங் சைடு தான் வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். இப்போ டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்க்கு மேலே போச்சு அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஒரு two hundred to four hundred point வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டில் பட்ஜெட் அப்படிங்கிறதுனால வாய்ப்பு இருக்குது. ஸோ வாங்க நம்ம வந்து இப்போ நம்ம சார்ட்டை வந்து பார்த்துடலாம், நாளைக்கு வந்து எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிஃப்டி வந்து கேப் அப் ஓப்பன் ஆச்சு. ஸோ நைன் எயிட்டியில் ஓப்பன் ஆகிட்டு திருப்பி வந்து ஒரு எயிட் ஃபிஃப்டி லெவலில் வந்து சப்போர்ட் எடுத்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டிலேருந்து twenty three one thirty seven கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டூ எயிட்டி பாயிண்ட் வந்து மேலே போயிருந்தது இன்னைக்கு. பட் அந்த டூ எயிட்டி பாயிண்ட் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் தேர்ட்டி செவன்லேருந்து நைன் தேர்ட்டின், ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு two hundred two hundred twenty point வந்து கரெக்ஷன் ஆயிருச்சு. நாளைக்கு வந்து நிஃப்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு சைக்காலஜிக்கல் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் ஃபர்ஸ்ட் லெவலில். இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்க்கு மேலே வந்து இந்த டுவெண்ட்டி த்ரீ ஃபிஃப்டி இது வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த twenty three one thirty one, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே twenty three two fif two hundred and five இருக்கும். ஸோ சப்போர்ட் அப்படின்னு வரும்போது நமக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு லோ இருந்துச்சு பார்த்தீங்களா. இன்னைக்கோட லோ வந்து க்ளோசிங் த்ரீ ஓ கிளாக்கோட க்ளோசிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஓ கிளாக்கோட கே கேண்டிலோட லெவல் என்னன்னு பார்த்தோன்னாக்கா நமக்கு வந்து இந்த நைன் தேர்ட்டி நைன் தேர்ட்டிலேருந்து நைன் டுவெண்ட்டி வந்து நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சப்போர்ட் லெவல்னு வரும்போது நமக்கு வந்து இந்த ரேஞ்ச் இருக்கும் eight twenty. So eight twenty வந்து அதுக்கு கீழே சப்போர்ட்டு. ஸோ அதுக்கு கீழே இந்த செவன் எயிட்டி இருக்கும் சப்போர்ட்டு. இந்த செவன் எயிட்டி கீழே போச்சுன்னா நமக்கு வந்து ஒரு நெகட்டிவ் மூவ்மெண்ட், அதாவது அனதர் ஒரு hundred hundred and twenty point movement இருக்கும். ஸோ அது வந்து சிக்ஸ் எயிட்டி வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் வந்து நாளையோட Nifty analysis. So six eighty, eight twenty, nine forty, twenty three fifty, one thirty and two hundred and five. Two hundred and five மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து மேலே மூவ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவன் எயிட்டிக்கு கீழே ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து மூவ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் வந்து நாளையோட ப்ரெடிக்ஷன், டுவெண்ட்டி நைன்த் ஜனவரியோட prediction. So thank you very much. This Ganesan Samuel signing out until we meet again.